Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதிங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஜனவரியுடைய இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த ஏழு நாளுமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தில் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நாளையிலிருந்து நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் மகர ராசியில அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் தனுசு ராசியில அமர்ந்திருக்கிறாரு, புதனும் தனுசு ராசியில இருக்கிறாரு, மேஷத்துல குரு சஞ்சாரம் செய்ய போறாரு, சுக்கிரன் தனுசு ராசியில அமர்ந்திருக்கிறாரு, கும்பத்துல சனி இருக்கிறாரு, மீனத்துல ராகு இருக்கிறாரு, கன்னியில கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த வாரம் வேறு கிரக மாற்றம் எதுவும் பெருசா கிடையாது. அதே சமயம் சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால இந்த ராசிக்காரங்க மட்டும் இந்த ஏழு நாள் கவனமா இருக்கணும். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதனோட அடிப்படையில் ரிஷபராசினர் நீங்க பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. உங்களுக்கு சுப விரய செலவு இருக்கா, அதிர்ஷ்டம் அதிகரிக்குமா போன்ற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த ஏழு நாள் நடந்து பயனடைங்க. கலிநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்க அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு. இந்த ஒரு காரணத்தினால இந்த ஏழு நாளும் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் சந்தித்து மன அமைதியை இழக்கிற மாதிரி இருக்கு. அதனால ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அதுவும் பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அது பண்ணுறது அவங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஆராயுங்க. அதை விட பிள்ளைகள் ஏதாவது தப்பு செய்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா உடனே வந்து கண்டிச்சிருங்க. அவங்கள தப்பு செய்யாத மாதிரி பார்த்துக்குங்க. அதெல்லாம் இந்த ஏழு நாள் ரொம்ப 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 நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று இது சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த ஏழு நாள் வார இறுதியில் வந்து கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கான பிரச்சனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரியாகும். அது வரைக்கும் பிரச்சனை இந்த ஏழு நாளில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய மூணு நாள் இருக்கிற மாதிரியே இருக்கும். சரியான தீர்வு கிடைக்காம கொஞ்சம் கஷ்டம் நீங்கள் இருப்பீங்க, கொஞ்சம் தடுமாற்றமும் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாகும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை மட்டும் மனதில் வைத்து கிடைக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய நட்பை வந்து முழுசாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பெரிய மனிதர்களுடைய ஆதரவை முழுசாக யூஸ் பண்ணிங்கன்னா வார எண்டில் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முடிந்த அளவு பிரச்சனை வராமல் பார்த்து கொள்வது அவசியம். அப்படியே பிரச்சனை வந்து இடையூறு செய்துட்டே இருந்தாலும் பெருசாக டென்ஷன் ஆக வேண்டாம். மொத்தத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது இந்த ஏழு நாளுமே ஆப்பு என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக உங்கள் ராசினர் இருக்கணும் என்று இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதுவும் எந்த விஷயத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதற்கேற்ப இந்த ஏழு நாள் நடந்துக்குங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது நன்மை தீமை என கலந்த பலன்கள் அவர் கொண்டு வருவார் என்று அவர் இருக்கக்கூடிய இடப்பெயர்ச்சி மூலிமா தெரிய வருது. அதனால் புதிய முதலீடுகள் செய்யறதா இருந்தால் தயவு செய்து செய்ய வேண்டாம். அப்படியே செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்ததுன்னா புதிய முதலீடுகள் செய்யும் போது எச்சரிக்கையாக செய்யுங்க. அப்படி நீங்கள் எச்சரிக்கையோடு செய்தீங்கன்னா ஓரளவு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அதே போல் நம்பிக்கையாக நபராக இருந்தால் மட்டுமே பண விஷயத்தில் நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். இல்லைனா பண விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளணும். பண இழப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைனா உங்களுக்கு பண இழப்பு ஏற்பட பயங்கரமான அபாயம் வந்து இருக்குது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால இந்த மாதிரி நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று இந்த ஏழு நாள் உங்களுக்கு கண்டிஷன் இருக்குது. இந்த கண்டிஷனுக்கேற்ப பண விஷயத்தில் செயல்பட்டுக்குங்க. ஸோ சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு ரொம்பவே சாதகமற்ற நிலையில் இந்த ஏழு நாள் இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக செவ்வாய் வந்து எட்டாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. செவ்வாய் வந்து எட்டாவது இடங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். என்ன இதுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா மணல் ஜல்லி வியாபாரம் செய்கிறாங்கல்ல, அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க துணிச்சலோடு வியாபாரத்தில் ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடும் போது வியாபாரத்தில் உங்களுக்குன்னு நிறைய லாபங்கள் வந்து பார்த்திட முடியும். அதே போல் செவ்வாய் வந்து எட்டாவது இடத்துல இருக்கிறது. இன்னொரு பக்கம் உங்கள் லைஃப் பார்ட்னர், அதாவது மனைவியோடு மல்லு கட்ட வேண்டாம். மல்லு கட்டுறதுனால உங்களுக்கு ஆபத்து தான் ஏற்படும். ஸோ அதனால் மல்லு கட்ட வேண்டாம் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் வியாபாரம் மணல் ஜல்லி செய்கிறவங்க நீங்கள் நிறைய லாபம் அடையலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் மனைவியோடு மல்லு கட்ட வேண்டாம் என்று செவ்வாய் எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாயால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் மூன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய உயிர் உற்பத்தி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் உங்களுக்குன்னு ஆசைப்பட்ட அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது அனைவரையுமே மகிழ்ச்சியில் ஆழ்த்தும், மெயினாக உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். அதே போல் உங்களுக்கு தாய்மாமன் இருந்தாங்கன்னா உங்கள் தாய்மாமன் வழியில் சில சொத்துக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கைமாறி நெருக்கடியான கட்டத்தில் உதவியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உதவியாக இருக்கிறது எல்லாமே நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஸோ புதன் மூன்றாவது வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு மகிழ்ச்சியை இந்த வாரம் ஏற்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ புதனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு. குரு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் இரவு பகலாக நீங்கள் அயராது உழைக்கணும். அப்படி உழைச்சாதான் ஓரளவு நீங்கள் பணத்தை வந்து கட்டுப்பாடாக வைத்துக்க முடியும், அதாவது பெருக்கி வைத்துக்க முடியும். குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அக்கறை செலுத்துங்க, அது ரொம்ப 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 அவசியம். குரு பணனில் இருக்கிறதுனால அயராது உழைக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குருவை தொடர்ந்து சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு முன்னேற்றமான நிலையை அடைவீங்க. ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த ஏழு நாள் சாதிக்க முயற்சி பண்ணுங்க. சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சாதிக்க முடியும். அதே போல் அலங்கார விற்பனை பொருள், அழகு நிலையோ இந்த மாதிரியான வியாபாரம் செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் வியாபாரம் செய்யும்போது சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறதுனால லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் இதெல்லாம் வந்து தொழில் செய்யலாம். அதே போல் சனி பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன ஆரோக்கிய பிரச்சனைனாலும் உடனே மருத்துவரை பார்த்து சரி செய்து கொள்ளும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் மன நிம்மதி தான் கெடும். ஒரு பக்கம் செலவாகிறது கூட பிரச்சனை கிடையாது, இன்னொரு பக்கம் மன நிம்மதி கெடுறது தான் ரொம்ப இதாகும். அதனால் மன நிம்மதி கெடாமல் இருக்கிறதுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் ஸ்பெஷலாக கவனமாக இருங்க. ஸோ சனியை தொடர்ந்து அடுத்ததாக ராகு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து கிடைக்கும். அதுவும் தக்க சமயத்தில் உங்கள் நண்பர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நண்பர்கள் உதவி கிடைக்கும் போது அந்த உதவியை தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்க. ஸோ ராகுவை தொடர்ந்து கேது ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தொழில் போட்டிகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் பொறுமையோடு ஹேண்டில் பண்ணிங்கன்னா வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். ஸோ வெற்றிகரமாக சமாளிப்பதற்கு பொறுமையை மட்டும் இழக்கக்கூடாது.
ஸோ மொத்தத்தில் கிரகங்களுடைய அமைப்பு இந்த ஏழு நாளும் உங்கள் ராசினருக்கு, அதுவும் ரிஷப ராசினருக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி இருந்துதான் இதற்கேற்ப பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலன் குறிப்பிடப்பட்டதுக்கேற்ப இந்த ஏழு நாள் நடந்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு மெயினு. ஸோ நீங்கள் இந்த பலன் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்களே, இதற்கேற்ப நடந்துக்குங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நடந்துக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் இதே போல் நடந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கான வார ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த ஏழு நாள் இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.